ரிஷபராசி அன்பர்களுக்கு 2025ஆம் வருடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானின் பெயர்ச்சியும் சனி பகவானினுடைய பெயர்ச்சியும் ஏன் ராகு கேதுவினுடைய பெயர்ச்சியும் மூன்று கிரகங்களுடைய வருட கோள்களாகப்பட்ட இவர்களது பெயர்ச்சி உங்களுக்கு எவ்வளவு பாசிட்டிவா இருக்குன்றத பத்தி நாம தெளிவா விவரமா நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்பதான் அடுத்தடுத்து காணொளிகள் உங்களை உடனடியாக வந்தடையும். ஆக ரிஷபராசி அன்பர்களே, உங்களது வாழ்க்கையில் 2025வது வருடம் ஒரு அற்புத பலன்களோட ஒரு அருமையான கிரக அமைவுகளோட உங்களுக்கு கிடைக்க போகுது. ஏன்னா 24வது வருடத்தில் எதிர்பார்ப்புகளோட பல்வேறு விதமான வாய்ப்புகளும் அமைப்புகளையும் உங்க சுய முயற்சியில நீங்க உருவாக்கி அந்த வாய்ப்புகள் எல்லாமே இன்னைக்கு நாளைக்கு நாளைக்கு அப்படின்ட்டு நெருங்கி வந்து எல்லாமே விலகி போகக்கூடிய ஒரு சூழல். நாளைக்கு ஆயிடுங்க, அடுத்த நாளே ஆயிடுங்க, இல்லை இன்னைக்கு கம்பல்சரி ஒரு மணி நேரத்துல ஆயிடுமென்ற அளவுக்கு எல்லாமே சில விஷயங்கள் முடிய வேண்டிய விஷயம்தான், முடியாத விஷயம் எல்லாம் ஒண்ணும் இல்லை. உங்களுடைய ப்ராஜெக்ட் எல்லாமே ஒர்க் அவுட் ஆகிற அளவுக்கு தான் இருந்தது. ஆனா இன்னைக்கு வரைக்கும் யோசிக்கிறீங்க வாய்ப்பே இல்லை, ஏன் இப்படி மிஸ் ஆகுதுன்ற அளவுக்கு தான் யோசிச்சிருப்பீங்க. அப்படி சில விஷயங்களை 2024வது வருடத்தில் பெரிய லெவல்ல டேர்னிங் ஆகக்கூடிய அருமையான ஆப்பர்ச்சுனிட்டி மிஸ் ஆகிட்டே வந்தது. இதனால வாங்காத கடனுக்கு வட்டியை கட்டினால் எப்படி இருக்குமோ அப்படி நிறைய விஷயங்களுக்கு ரொம்ப நீங்க பொறுப்பேற்று நீங்க அதனுடைய மன உளைச்சலை சந்திக்கக்கூடிய நிலைமைக்கு நீங்க ஆளாயிட்டீங்க. அது மட்டும் அல்லாம ரிஷபராசி அன்பர்கள் சுக்கிர பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. நல்ல மனசு, தெய்வ சிந்தனை, தன்னால முடிஞ்ச வரைக்கும் மத்தவங்களுக்கு நல்லதை செய்யணுன்ற எண்ணம். உங்களுடைய வாழ்க்கையில இன்னைக்கு வரைக்கும் நிறைய நன்மைகளை மத்தவங்களுக்காக செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறீங்க. ஏன்னா சிலர் கஷ்டப்படக்கூடிய காலகட்டங்களில் அவங்களை சார்ந்தவங்களே அவங்களை கண்டுக்காத நிலையில நீங்க அவங்களை கை கொடுத்து மேல தூக்கி விட்டுருக்கீங்க. ஆனா இடைப்பட்ட காலகட்டங்களில் நீங்க பட்ட கஷ்டங்களை பார்த்து நீங்க யாரை தூக்கி விட்டீங்களோ அவங்கள உங்களை கண்டுக்கல. அந்த அளவுக்கெல்லாம் சில விஷயங்களை கடந்து வந்தீங்க. பட் அதை நீங்க பெருசா எடுத்துக்க மாட்டீங்க. ஏன்னா உங்களை பொறுத்தவரையிலும் இந்த சிரராசிக்கு ஒரு குணாபிஷேகங்கள் என்னன்னா, உங்க முயற்சி, உங்களுடைய பலம், உங்களுடைய நம்பிக்கையை சார்ந்து நீங்க வாழக்கூடியவங்க. எப்பவுமே நீங்க உங்க கை மேல இருக்கும், மத்தவங்க கை கீழே இருக்கும். அப்படிதான் நீங்க கடந்து வந்த பாதை இருக்கும். அப்பேற்பட்ட நீங்க ஒருத்தர் நமக்கு செய்யலையன்றது பெருசா நினைச்சதில்லை. ஆனா அவங்க நினைக்கலையன்ற ஒரு வருத்தம் நமக்கு இருந்துதான் தீரும். அப்பேற்பட்ட ரிஷபராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில சில பாதிப்புகளை சந்திச்சுட்டீங்க. இதனால சில மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டீங்க. பொருளாதார ரீதியில 2024வது வருடம் பல்வேறு விதமான பாதிப்புகளை கொடுத்துருச்சு. உங்களை மாதிரி நாணயமானவங்க, இல்லைன்னு சொல்லலாம். உங்களுக்கு நிகர் நீங்க தான். வாங்கினா கரெக்டான டயத்துல கொடுக்கணும், கச்சிதமா நடந்துக்கணும், பர்ஃபெக்டான மேனேஜ்மெண்ட் பண்ணணும்னு நினைப்பீங்க. வேலையில நேர்மையா இருக்கணும்னு நினைப்பீங்க, ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா இருப்பீங்க, இப்படிதான் போகணும் இப்படிதான் வரணும்னு இருப்பீங்க. அப்பேற்பட்ட இத்தனை வருஷம் சர்வீஸ்ல இவ்வளவு பர்ஃபெக்டா வந்த நீங்க கடந்த வருடத்தில் படாத கஷ்டம் பட்டாச்சு, அந்த அளவுக்கு பாதிப்புகளை சுமந்தாச்சு. எங்க உங்களுடைய நம்பிக்கை நாணயம் கெட்டு உங்களுடைய இத்தனை வருஷம் மதிப்பு மரியாதை பாதிக்கப்பட்டுருமோன்ற ஒரு பயம் உங்களுக்குள்ள வந்துருச்சு. உங்களை மாதிரி இருந்தவங்களும் இல்லை, இன்னைக்கு உங்களை மாதிரி இருக்கிறவங்களும் இல்லைன்ற அளவுக்கு பாதிப்புகள். இப்பேற்பட்ட பாதிப்புகளை சந்திச்சு கடந்து வந்து இன்னைக்கு 25வது வருடத்தில் அடியெடுத்து வைக்கிறீங்க. இந்த அடியெடுத்து வைக்கக்கூடிய அமைவுகளில் கரெக்டா பாத்தீங்கன்னா முதலாவதாகவே உங்களுக்கு சனி பகவானது பெயர்ச்சி வருது. அதற்கு முன்னாடி இன்னொரு விஷயத்தை நல்லா நீங்க தெரிஞ்சுக்கிங்க. குரு வக்ர நிலையில இருந்தவர் ஜனவரி மாசம் 5ஆம் தேதி அவர் வந்து வக்ர நிவர்த்தி ஆயிடுவார். இந்த வருடம் பிறந்து 5 நாட்களில் குரு பகவான் இயல்பு நிலைக்கு வரார். ஒண்ணு, எப்பவுமே குரு வக்ர நிலைக்கு போயிட்டாலே எந்த சுபகாரியம் செய்ய முடியாது, எந்த நல்ல விஷயங்களையும் செய்ய முடியாது. எது எடுத்தாலும் டிராப் ஆகும், எது எடுத்தாலும் பிரேக் ஆகும். ஏன் வாழ்க்கையில வந்து உங்களுடைய சில நேரங்கள் பாத்தீங்கன்னா நம்ம வேகமா ஓடிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும், அதையும் செய்வோம் இதையும் செய்வோம், ஆனா எந்த வேலையும் ஆகாத மாதிரியவே இருக்கும். அதுதான் இந்த குரு வக்ர நிலைன்றது. அப்போ இந்த இனம் புரியாத மன அழுத்தம், ஒரு பயம், ஒரு பதட்டம் கொடுக்கக்கூடிய நிலை இந்த குரு வக்ரத்துல இருக்கும். அந்த வக்ர நிவர்த்தி 5ஆம் தேதி ஆயிடும். மார்ச் மாசம் 30ஆம் தேதி பாத்தீங்கன்னா சனி பகவானது பெயர்ச்சி. அவர் உங்களுடைய 10ஆம் வீட்டில் இருந்து 11ஆம் வீட்டிற்கு வரார். இருக்கிறதுலயே சனி பகவானுக்கு உகந்த இடம், அதுவும் உங்களுக்கு இப்போ 12 ராசிகளில் சனி பகவானுக்கு எல்லாருமே சனி பகவான் நல்லவர் கிடையாது, எல்லா ராசிக்குமே நல்லவர் கிடையாது. அதுல இந்த ரிஷப ராசிக்கு யோககாரகனே சனி பகவான் தான். துலாம் ராசிக்கு எப்படியோ ரிஷப ராசிக்கு எப்படியோ, அப்படி இந்த ரிஷப ராசிக்கு யோககாரகனாகப்பட்ட சனி பகவானுக்கு உகந்த இடம் என்னன்னா 3, 6, 11 சனி இருந்தால் மாபெரும் வளர்ச்சி கிடைக்கும். நடக்காத காரியம் கூட நடக்கும், முடியாத காரியத்தை கூட முடிச்சிருவீங்க. உங்களை கண்டு மத்தவங்க வியப்படைகிற அளவுக்கு உங்களுடைய ஒவ்வொரு மேனேஜ்மெண்ட் இருக்கும். அதனால இந்த காலகட்டங்கள், இந்த 2025வது வருடம் உங்க வாழ்க்கையில மறக்க முடியாத ஒரு பெரிய லெவல்ல திருப்பமா உங்களுக்கு இருக்கும். அப்பேற்பட்ட இடத்துல சனி பகவான் வந்து நிற்கிறார். அவர் 11 லாபஸ்தானத்துல நிற்கிறார். அப்பேற்பட்டவர் அந்த இடத்துல இருக்கக்கூடியது மார்ச் மாசத்தில். அப்போ இந்த மார்ச் மாசத்திற்கு மேல உங்களுடைய வளர்ச்சியினுடைய கவுண்டவுன் ஆட்டோமேட்டிக்கா தொடங்கிடும். உங்களுடைய ஸ்பீடு அதிகரிச்சிடும். இன்னுமே மே மாசம் 15ஆம் தேதி வரும் பொழுது உங்களுக்கு குரு பகவானது பயிற்சி தனஸ்தானம் மிதுன ராசிக்கு குரு பகவான் வந்துருவாரு. உங்களுடைய தனகாரகன் தனஸ்தானத்தில் நிற்கிறாரு. அவர் உங்களுடைய லாபஸ்தானாதிபதி தனஸ்தானத்தில் நிற்கிறாரு. உங்களுடைய 10ஆம் இடத்திற்கு அதிபதி 9ஆம் இடத்திற்கு அதிபதியும் உங்களுடைய லாபஸ்தானத்துல நிற்கிறாரு. அப்ப இங்க தனம் பெருகும், இங்க லாபம் பெருகும். அதனுடன் அதே மே மாசம் 16ஆம் தேதி பாத்தீங்கன்னா ராகு கேது பயிற்சி ஆயிடும். அந்த ராகு இப்ப 11ல் இருக்கிறவர் 10ஆம் பாவத்துக்கு வந்துருவார். 10ஆம் பாவத்திற்கு ராகு வந்து 4ஆம் பாவத்தில் கேது நிற்கிறார். அப்போ 10இல் ராகு நிற்கும் பொழுது உங்களுடைய தொழில் ஸ்பீடு வேற லெவல்ல இருக்கும். உங்களுடைய தொழிலில் மாபெரும் டேர்னிங் உருவாயிடும். பெரிய லெவல்ல உங்களுடைய முயற்சிகள் உயர்தர நிலைக்கு போயிடும். ஒரு தொழிலுக்கு இரண்டு தொழிலை உருவாக்குற அளவுக்கு உங்களுடைய பிரான்ச் இன்னும் 4-5 இடத்துக்கு கொண்டு போகக்கூடிய அளவுக்கு உண்டாக்கிடுவீங்க. புதுசா தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்க தொடங்கிய ஸ்பீடு அப்படியே உங்களுடைய அந்த ஸ்பீடு நல்லாவே தெரியும். இது எல்லாமே உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு காலம். ரிஷபராசி என்பவர்கள் பெரிய லெவல்ல ஏதாவது ஒரு ப்ராஜெக்ட் பெரிய லெவல்ல ஒண்ணு செய்யணும்னு நினைச்சீங்கன்னா மே மாசம் 15ஆம் தேதிக்கு மேல செய்யுங்க. அது இன்னுமே உங்களுக்கு ரொம்ப ஆக்டிவா இருக்கும். அந்த மேக்கு அப்புறம் செய்யும் பொழுது மே மாசம் தொடங்குறதும் செஞ்சீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். மார்ச்சுக்கு மேலேயும் நீங்க தொடங்குற அளவுக்கு எல்லாமே உங்களுக்கு கமிட்மெண்ட் ஒர்க் அவுட் ஆயிடும். ரொம்ப நாளா நான் முயற்சி எடுத்தேன், எல்லாம் நெருங்கி நெருங்கி வந்தது. ஆனா அது எல்லாமே இப்ப எனக்கு சக்சஸ் ஆயிடுச்சுங்க. உடனடியாக கமிட்மெண்ட் ஆகுது. இத்தனை நாள் நான் தேடிட்டு போயிட்டு இருந்தேன், இது என்ன தேடிட்டு வருது. அந்த மாதிரியான சில விஷயங்களை நீங்க சந்திப்பீங்க. இத்தனை நாளா உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய பழகனவங்க, உங்களுடைய சொந்த பந்தங்கள் நிறைய மன உளைச்சல் மட்டும் இல்லாம சலிப்பு, சங்கடங்கள், வெறுப்பு, வேதனைகள் எல்லாத்தையும் சந்திச்சிருப்பீங்க. ஏன்னா எவ்வளவு நாணயமா இருந்தீங்களோ, எவ்வளவு பாச பந்தத்தோட இருந்தீங்களோ அந்த அளவுக்கு சில சோதனைகளை சந்திச்சிட்டீங்க. ரிஷபராசி அன்பர்கள் படுத்தா தூக்கம் இல்லை, பல யோசனைகள், பல சிந்தனைகள். நமக்கு ஒரு விடிவு காலம் கிடைக்குமா, நம்ம வாழ்க்கையில் ஒரு வளர்ச்சியை நோக்கி அடுத்த அடி எடுத்து வைப்போமா, ஏதாவது ஒரு சின்ன வழி வாய்ப்பு கிடைச்சா பெரிய லெவல்ல சாதிச்சிடுவோம் என்ற ஒரு எண்ணங்களோட நின்னீங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு எதிரில் நின்று பேச தகுதி இல்லாதவங்க கூட உங்களை விமர்சனம் பண்ணக்கூடிய சூழல் எல்லாமே இடைப்பட்ட காலகட்டங்களில் உருவாயிடுச்சு. ஃபேமிலி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நிறைய பாதிக்கப்பட்டவங்க ரிஷபராசி அன்பர்கள். உண்மையை சொல்லணும்னா குடும்பத்துக்காகவே வாழணும், எந்த அளவுக்கு வளைஞ்சு கொடுக்கணுமோ அந்த அளவுக்கு வளைஞ்சு கொடுக்கணும், பார்த்து பார்த்து ஒவ்வொன்றையும் செய்யணும்னு நினைச்ச உங்களுடைய வாழ்க்கையில அது என்னன்னே தெரியல. எதை எடுத்தாலும் நல்லதே செய்ய போனாலும் அந்த இடத்துல பிரச்சனைகள் உருவாகுது, குழப்பங்கள் உருவாகுது. ஓப்பனா சொல்லணும்னா சிலர் வாழ்க்கையில டைவர்ஸ் வரைக்கும் கணவன் மனைவி போயிருப்பீங்க. ரிஷபராசி என்பவர்கள் பெண்களுடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கெல்லாம் நீங்க உங்க வாழ்க்கையை இப்படி கொண்டு போகணும் அப்படி கொண்டு போகணுன்ற ஆசைகளுடன் அந்த வாழ்க்கையில அடியெடுத்து வச்சீங்களோ, இன்னைக்கு இந்த வாழ்க்கையை எப்படி சரி பண்ண போறோம் தெரியலையே என்ற அளவுக்கு மன அழுத்தங்களை சுமந்து மத்தவங்களுடைய பார்வைக்காக வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய நிலைமை உங்களுக்கு உருவாயிருக்கு. உண்மையை சொல்லணும்னா ஒரு புறம் பெத்தவங்களும் சரி, புகுந்த வீடும் சரி, எதுவுமே தன்னுடைய நிலையை புரிஞ்சிக்க முடியலையே, நம்மளை யாருமே புரிஞ்சுக்கலையே, நமக்கு யாராவது உதவி பண்ணலாம்னு பரவாயில்லை, உபதிரியம் பண்ணாம இருந்தா போதும் என்ற அளவுக்கெல்லாம் சில பாதிப்புகளை கடந்து வந்துட்டீங்க. அப்பேற்பட்ட உங்களுடைய வாழ்க்கையில இந்த 2025வது வருடத்தில் சொந்த பந்தங்கள் உங்களை நெருங்கும். உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கி கணவன் மனைவி பிரிஞ்சு இருக்கிறவங்க கூட ஒன்றிணைந்து வாழக்கூடிய ஒரு வாழ்க்கையா உங்களுக்கு அமையும். மூன்றாவது நபர்களால பல்வேறு வித பிரச்சனைகளை சந்திச்சிட்டீங்க. ஏன் நீங்க ஒரு இடத்துல வாழ்ந்த உங்களுடைய ஒற்றுமையான உங்க குடும்ப ரீதியில கூட பிறந்தவங்களாலேயே பல்வேறு வித பாதிப்புகளை சந்திச்சிட்டீங்க. உடன் பிறப்புகளால அவங்களுக்காகவே எல்லாத்தையும் செஞ்சீங்க, எல்லாத்தையும் பண்ணீங்க. கடைசியில என்னவோ நீங்க குற்றவாளியா, அவங்க எல்லாமே உங்களுடைய பலன்களை எல்லாத்தையும் அடைஞ்சு இன்னைக்கு அது நல்லதுன்னு சொல்லாம உங்களை துரோகின்னு சொல்லக்கூடிய நிலைமைகள் எல்லாத்தையும் கடந்து வந்திருப்பீங்க. அப்படி நிறைய சிரமங்களை கடந்து வந்த உங்களுக்கு இந்த கிரகங்களுடைய தொடர்ச்சியா ஒவ்வொரு கிரகங்களுடைய பெயர்ச்சிகளும் உங்களுக்கு மாபெரும் வளர்ச்சியை தரக்கூடிய இடத்துல இருக்கு. குறிப்பா நீங்க பெற்ற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில வேலையே கிடைக்கல, அவங்களுடைய எதிர்காலத்துக்கு வளர்ச்சியே உண்டாக்கல, என்னன்னே தெரியல, இது என்ன ஆகும் புரியல, அவங்களுக்கு ஒரு வழி பிறக்குமா, வாய்ப்புகள் கிடைக்குமா, திருமண அமைவுகள் உண்டாகுமா நினைச்சு வருத்தத்தில் இருக்கக்கூடிய பெற்றோர்களுக்கு கவலைகள் வேண்டாம். 100% அவங்களுக்கு நல்லது நடக்க போகுது.